நண்பர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே நம்ம காலாப்பட்டியில் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து ஆக்சுவலாக செகண்ட் ஃப்ளோர் ரூஃப் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இங்கே கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பிளாஸ்டரிங் முடிஞ்சு அடுத்த வேலைகளுக்கு தயாராகிட்டு இருக்கு. இது வந்து BEES மாடலில் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறோம். இந்த ப்ராஜெக்டில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இந்த மாடலில் இருக்கிற ப்ளஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பில்டிங்கோட செகண்ட் ஃப்ளோர் லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக இது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஆல்ரெடி இருந்த பில்டிங்கு. இது மேலே நம்ம ரெண்டு ஃப்ளோர் ரைஸ் பண்ணியிருக்கோம். டிப்பிக்கல் குவாலிட்டி ஆஸ்பெக்ட்ஸ் நம்ம அந்த சில் ஸ்லாப் சில் லெவலில் பண்ணுறது, த்ரூ லிண்டல் பண்ணுறது, இப்போது எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சரில் இருக்கிற ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான பிளான் பண்ணணும், எந்த சுவர் எங்கே வரணும், அந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறது அவசியம். இந்த அடிப்படை விஷயங்கள் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பொறுத்த வரைக்கும் இந்த இடம் வந்து ஒரு பார்க்கிங், கார் பார்க்கிங் ஸ்பேஸாக இருக்குது. ஸோ அந்த கார் பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து இங்கே ஓப்பனாக கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஃப்ளோரில் ஒரு யூனிட் மட்டும், ஒரு டூ பெட்ரூம் யூனிட் வர மாதிரி இதை வடிவமைச்சிருக்கோம். இது சிறப்பாக வந்திருக்கு. இது பில்டிங்கோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல். ஸோ நமக்கு ஸ்டேர் கேஸ் இங்கே இந்த கார்னர்லாம் அமைஞ்சிருக்கு. West facing plot. So இங்கே கீழே இருக்க மாதிரி ஒரு பேசேஜ் ப்ளஸ் ஒரு டூ பெட்ரூம் யூனிட்டு. ஸோ இந்த ஃப்ளோரில் வந்து நம்ம பிளாஸ்டரிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இங்கே யூபிவிசி விண்டோஸ் போகிறோம், அதனால் இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து ஃபினிஷிங்காக நம்ம கிரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூபிவிசி விண்டோஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். வீட்டோட என்ட்ரி டோர் இங்கே இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த காரிடாருக்கும் முடிகிற இடத்துக்கும் டோருக்கும் நடுவிலே ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஷூ ரேக் மாதிரி இந்த மாதிரி இடங்கள் பயன்படுத்த முடியும். ப்ளஸ் இங்கே உள்ள தள்ளி இந்த ஸ்பேஸ்க்கு அப்புறம் தான் மெயினான நம்மளுடைய ஹால் ஓப்பனே ஆகுது. ஸோ இது வந்து நல்ல ஒரு அடிப்படையான ஒரு ஸ்பேஷியஸாக வீடை பார்க்குறதுக்கும் உள்ளே வர்றவங்களுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் ஒரு ப்ரைவசி ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயம். ஸோ ஒருத்தர் சம்பவ ஒருத்தர் வராரு அப்படின்னா இங்கே ஹவுஸ் ஓனர் வந்து இந்த இடத்துல பார்த்து இங்கே பேசி வேணும்னா he can let him inside, உள்ளே அலோவ் பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு ப்ரைவசியான ஸ்பேஸ் வந்து இங்கே என்ட்ரி பாயிண்டில் உருவாக்குறது முக்கியம். அதாவது ஒரு மெயின் டோரை திறந்தோன்னா அப்படியே நம்ம வீடே முழுமையாக தெரிகிற மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுற மாதிரியான பிளானிங்ஸ் இருக்கிறது பெட்டர். ஸோ நீங்கள் வீடு பிளான் பண்ணும்போது அந்த பாயிண்டே மைண்டில் வச்சுக்கோங்க. தென் வந்து இது வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் நல்ல ரெண்டு சைடு விண்டோஸ் கொடுத்து ஸ்பேஷியஸாக நல்ல வெளிச்சம் காற்றோட்டம் கிடைக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. ஸோ ஒரு ஹால் இந்த அளவில் இருந்தால் தான் நம்ம அதை முழுமையாக வந்து ஹாலாக நம்ம பயன்படுத்த முடியும்.
இது கிச்சன் ஏரியா, ஸ்பேஷியஸாக நமக்கு வரும். இங்கே எல் ஷேப்பில் நம்ம டேபிள் கொடுக்கலாம். இங்கே நல்லா ஓப்பனிங் கார்னரில் அமைக்கும் போது நல்ல வெளிச்சம், காற்றோட்டம் சிறப்பாக இருக்கும். தென் ஒரு சின்ன பேசேஜ் வே, இது வந்து ஒரு பூஜாவாக நம்ம பயன்படுத்தலாம். தென் ரூம்ஸ். ஸோ இங்கே வலது பக்கம் ஒரு ஒரு ரூம் இருக்குது. பேசேஜில் ஓப்பன் ஆகிற ஒரு விண்டோ ப்ளஸ் ஃப்ரண்ட்டில் வர ஏரியாவில் ஒரு ஓப்பன் விண்டோ இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம் இதுக்கான ஒரு ஒரு காமன் டாய்லெட்டு ப்ளஸ் ஒரு ஸ்பேஷியஸான இன்னொரு பெட்ரூம், ஒரு master bedroom, double window, one side loft. இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். இதே மாதிரியான பிளான் தான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்டு டிப்பிக்கலாக போயிருக்கும். ஒரு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரக்சரை நம்ம டெவலப் பண்ணும்போது அடுத்தடுத்த ஃப்ளோர் போகும்போது கீழே இருக்க பிளானை அப்படியே மேலே போகிறது நல்லது. நம்ம பிளான் பண்ணியிருக்கிறதே வந்து கீழே மேலே வித்தியாசமான அமைப்புகள் இருந்தால் அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண டைம்லேயே அது அதுக்கு தகுந்த மாதிரியான காலம் ஓரியன்டேஷன், ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலிங்லாம் இருந்தால் பெட்டர். ஒரு பில்டிங் ஆல்ரெடி இருக்குது, அதில் அடிஷ்னலாக பண்ணுறீங்கன்னா டெக்னிக்கலாக விஷயம் தெரிஞ்ச ஒரு நண்பர், ஒரு ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் மூலமாக என்ன செய்யணுங்கிற தகவல்களை நம்ம உள்வாங்கிட்டு அந்த வேலையை செய்கிறது நல்லது. இந்த ப்ராஜெக்ட் வந்து BEES அடிப்படையில் பண்ணுறோம். அதாவது ஹவுஸ் ஓனர் வந்து டோட்டல் கான்ட்ராக்டில் மொத்தமாக பணத்தை வந்து கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்காம அவரே ரீட்டைன் பண்ணிக்கிட்டு எப்போ தேவையோ அப்போ மட்டும் மெட்டீரியல்ஸ்க்கும் லேபருக்கும் பே பண்ணுற மாதிரியான மாடல். இதை பற்றின விளக்கங்கள் நம்ம முந்தைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த BEES Model ஒர்க் பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத ஹவுஸ் ஓனர் அடிப்படையில் சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து என்ன பிராண்ட் ஆஃப் மெட்டீரியல் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவங்களுடைய ஒரு எந்த பாயிண்டில் முடிவு பண்ணணுமோ அந்த பாயிண்டில் அவங்க அனலைஸ் பண்ணி முடிவு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. ஆரம்பத்திலேயே வந்து இதுக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணிவிட்டு அப்புறமா சேஞ்ச் பண்ணால் நமக்கு பட்ஜெட் மாறுமா மாறாதாங்கிற ஒரு குழப்பம் வர்ற வாய்ப்பு இருக்குது டோட்டல் கான்ட்ராக்டில். இதில் வந்து எந்தெந்த இடத்துல வேணுமோ அங்கே நம்ம வந்து முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஒன்று. இன்னொன்று வந்து ஃபண்ட் ஃப்ளோ, அதாவது ஓவராலாக பட்ஜெட் என்ன, அதில் பர்சன்டேஜ் வைஸாக முன்னாடியே அப்ஃப்ரண்ட்டாக கொடுக்கறத தவிர்த்துட்டு என்ன ஆக்சுவல் எக்ஸ்பென்சஸோ அதை மட்டும் அப்பப்போ கொடுக்கறதன் மூலமாக ஒரு ப்ராஜெக்டுடைய அந்த ஃப்ளோவை கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ that ஒரு ப்ராஜெக்ட் வந்து டிலே ஆகிறதோ இல்லை வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கிறதோ இது முழுக்க முழுக்க இந்த மெட்டீரியல் வந்து ப்ரொக்யூர் பண்ணுறதுல இருக்குது அப்படிங்கிற அடிப்படையிலையும் அது வந்து ப்ராஜெக்ட் வந்து கண்ட்ரோலில் இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஷேர் பண்ணாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா எங்கே கட்டுறீங்க, எப்படி கட்டுறீங்க, அதுக்கான அடிப்படையான floor plan, structural design, elevation இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதை தாண்டி என்ன முறையில் அதை ஆப்ரேட் பண்ணுறீங்க, எப்படி பண்ணால் அது வந்து ஒரு ஒரு மியூச்சுவலாக பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையை வச்சுட்டு இந்த BEES மாடலை நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். இதை பற்றின தகவல்கள் வேணால் ரீச் பண்ணுங்கள். நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுற நண்பர்கள்கிட்ட, இன்ஜினியர்ஸ்கிட்டையும் ஓப்பனாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிங்க. அவங்க சொல்கிறத முழுமையாக கேளுங்க. இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்னா என்ன வரும் வராது அப்படிங்கிற அடிப்படையான விஷயங்களையும் முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம அந்த ப்ராசஸில் இறங்குறது நல்லது. ஏன்னா அக்ராஸ் இந்தியா, தமிழ்நாடு, வேறு வேறு இடங்களில் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வருத்தங்கள் வர்றதை தவிர்க்கிறதுக்கு நிறைய கேள்விகளை கேட்டு தெளிவடைகிறது அவசியமாக இருக்குது. ஸோ உங்களுடைய வீடு, உங்களுடைய கனவு வீடு, உங்களுடைய ஆசைப்படி சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.